வணக்கம். தமிழ் CNNஇன் மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வைத்தியரின் MP பதவி பறிபோகும் அபாயம், சற்று முன் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. கடலில் மூழ்கிய 4 இளைஞர்களின் சடலங்கள் மீட்பு. குமுதினி படுகொலையின் 40ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு ஆரம்பம். கொத்மலை விபத்து இழப்பீட்டை விடுவித்த அரசாங்கம். கைது செய்வதை தடுத்து மஹிந்தானந்தா முன்பிணை கோரிக்கை. தேர்தலின் போது போதைப்பொருள் விநியோகம் செய்த எதிர்க்கட்சியினர் யார் என்பதை வெளிப்படுத்துங்கள், மனோ கணேசன். நாடு வீழ்ச்சி கண்டால் வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் நாட்டில் உள்ள அனைவரையும் பாதிக்கும் சஜித். தொடர்வன விரிவான செய்திகள். பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வலுவற்றதாக்கி உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரிக்க நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. அதன்படி ஜூன் மாதம் 26ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வெண்ணப்புவ பகுதியில் உள்ள கடலில் நேற்றைய தினம் நீராட சென்ற 4 இளைஞர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். அவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. 4 இளைஞர்களும் ஒன்றாக இணைந்து கடலில் நீராடிக் கொண்டிருந்த போது கடல் அலையில் அள்ளுண்டு சென்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து வெண்ணப்புவ போலீசார் கடற்படையினரின் உதவியோடு நால்வரும் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். சடலங்களாக மீட்கப்பட்ட மூவர் பொகவந்தலாவ சென்ட் வியன்ஸ் தோட்டத்தை சேர்ந்தவர்கள் எனவும் மற்றுமொரு நபர் கொழும்பு பகுதியை சேர்ந்தவராவார். இதில் சடலமாக மீட்கப்பட்டவர்களில் இருவர் ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் என தெரியவந்துள்ளது. குமுதினி படுகொலையின் 40ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வியாழக்கிழமையான நாளைய தினம் நெடுந்தீவில் உணர்வுபூர்வமாக நினைவு கூறப்பட உள்ளது. மாவிலித்துறை வீரபத்ர பிள்ளையார் ஆலயம், மாவிலித்துறை சவேரியார் ஆலயம் மற்றும் தேவசபை ஆலயம் என்பவற்றில் படுகொலை செய்யப்பட்ட உறவுகளின் ஆத்ம சாந்திக்கான வழிபாடுகள் சம நேரத்தில் காலை 8 மணிக்கு இடம்பெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து காலை 9 மணிக்கு மாவிலித்துறை முக பகுதியில் படுகொலை செய்யப்பட்டோர் நினைவாக அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபி வளாகத்தில் நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளது. 1985 5/15 அன்று காலை பல கனவுகளுடன் நெடுந்தீவிலிருந்து குறிகட்டுவான் நோக்கி குமுதினி படகில் பயணித்தவர்கள் உயிர் நடுக்கடலில் பறிக்கப்பட்டு 4 தசாப்தங்கள் கடந்து நினைவு கூறும் நினைவு அஞ்சலி நிகழ்வின் போது அனைவரும் கலந்து கொண்டு படுகொலையானவர்களின் ஆத்மசாந்திக்காக பிரார்த்திக்குமாறு நினைவேந்தல் ஏற்பாட்டாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கொத்மலை கெரண்டியல்ல பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தலின் பேரில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வழங்கப்பட்ட நிதி உரிய பிரதேச செயலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதன்படி விபத்தில் உயிரிழந்த ஒவ்வொரு நபர் சார்பாகவும் தலா 1 மில்லியன் ரூபாய் வழங்கப்படுவதோடு அந்த பணம் இறந்தவரின் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒப்படைக்கப்படும். விபத்தில் உயிரிழந்தவர்கள் வாழ்ந்த திஸ்ஸ மகாரகம, லுணுகம வெகர, வெலிமடை, ஹல்துமுல்ல, எல்ல, குண்டசாலை, ஜமுனமுடக்கடுவா, படுவஸ்னுவர மேற்கு, பொல்பித்திகம, வானதில்ம, சிலாபம், புத்தல, தனமல்லிவ, வெள்ளவாய மற்றும் கந்தலாய் ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு இந்த நிதி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்தானந்தா அலுத்கமகே கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்பிணை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். 2021ஆம் ஆண்டு சீன நிறுவனம் ஒன்றிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தரமற்ற சேதன உர கப்பலுக்கு பணம் செலுத்திய வழக்கில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தாம் கைது செய்யப்படுவதை தடுக்கும் வகையில் அவர் குறித்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். அதற்கமைய குறித்த கோரிக்கை தொடர்பான சமர்ப்பணங்களை மே 19ஆம் திகதி திங்கட்கிழமை நீதிமன்றத்தில் முன்வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் தனூஜா லக்மாலி லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு அழைப்பாணை ஒன்றை அனுப்புமாறு உத்தரவிட்டார். கடந்த அரசாங்க காலத்தில் இடம்பெற்ற சீன தரமற்ற சேதன பசலை தொடர்பான நிதி மோசடி வழக்கில் ஊவா மாகாண பிரதம செயலாளரும் விவசாய இராஜாங்க அமைச்சின் முன்னாள் மேலதிக செயலாளருமான மகேஷ் லசந்த கம்மன்பில அண்மையில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த தேர்தலின் போது தமது கட்சி உறுப்பினர்களுக்கு போதைப்பொருள் வழங்கிய அனைத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் பெயர்களையும் அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க வெளியிட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது தமது ஆதரவாளர்களோடு உள்ளிட்ட போதைப் பொருட்களை விநியோகித்ததாக எழுந்த குற்றச்சாட்டிற்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கடந்த தேர்தலின் போது எதிர்க்கட்சிகள் தங்கள் ஆதரவாளர்களுக்கு போதைப்பொருள் விநியோகித்ததாக அமைச்சர் சதுரங்க அபேசிங்க குற்றம் சாட்டினார். தேர்தலை மறந்து விடுவோம், ஆனால் அவர் சுமத்தியுள்ள குற்றச்சாட்டு பாரதூரமானது. போதைப்பொருள் விநியோகித்த அனைத்து எதிர்க்கட்சிகளின் பெயர் விவரங்களையும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு வழங்குமாறு நான் அவரிடம் கோருகின்றேன் என தெரிவித்துள்ளார். வங்குரோத்து நிலையில் உள்ள நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்க அனைவரும் கைகோர்க்க வேண்டும். இதில் அரசாங்கம், எதிர்த்தரப்பு மற்றும் சிவில் சமூகத்திற்கு பொறுப்புகள் காணப்படுகின்றன. தமது பொறுப்புகளை முறையாக நிறைவேற்றுவதன் மூலம் விழுந்துள்ள படுகுழியிலிருந்து மீள முடியும் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
2028 நாட்டிற்கு தீர்க்கமானதொரு வருடமாகும். 2028 முதல் நாம் கடனை மீள செலுத்த வேண்டும். 2033ஆம் ஆண்டு முதல் கடனை திருப்பி செலுத்துமாறு IMF தெரிவித்துள்ளது. ஆனால் முன்னாள் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் அதை 2028ஆக குறைத்து இணக்கப்பாட்டை எட்டியது. எனவே 2028ஆம் ஆண்டுக்குள் கடனை அடைக்க அதிக அளவிலான பொருளாதார வளர்ச்சி எமக்கு தேவை. 5 வீத பொருளாதார வளர்ச்சி விகிதத்தை பேணி செல்ல வேண்டும் என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அரச வருவாயை அதிகரிக்க வேண்டும், ஏற்றுமதியை ஊக்குவிக்க வேண்டும், வெளிநாட்டு கையிருப்புகளை அதிகரிக்க வேண்டும். இவற்றை செய்ய முடியாவிட்டால் நமது நாடு மீண்டும் ஒரு பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் ரீதியான துயரத்தை நோக்கி செல்லும் என தெரிவித்துள்ளார்.